வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை என்ற இடத்துல. யாழ்ப்பாணத்திலேயே எல்லாராலையும் விரும்பப்படும் ஆனைக்கோட்டை நல்லெண்ணெய், தில்லையம்பலம் ஐயாவின் நல்லெண்ணெய் நாலாவது தலைமுறையாக செய்யினம், 100 வருஷத்துக்கும் மேற்பட்டது. இது செய்கிற முறைகளை பற்றி நாங்கள் அறிஞ்சு கொள்ளுவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
மற்ற இந்த ஆனைக்கோட்டை எண்ணெய், இந்த நல்லெண்ணெய் உற்பத்தியை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? என்ன மாதிரி, எவ்வளோ காலமாக இதை செய்கிறீர்கள்?
இது எப்படியும் ஒரு 100 வருஷத்துக்கு மேற்பட்ட.
மேற்பட்ட 100 வருஷத்துக்கு உங்களோட பரம்பரை பரம்பரையா
பரம்பரையா நடந்து வந்து இப்ப இது நாலாவது பரம்பரை.
ஆனால் என்னதான் இது வந்தாலும் இந்த நல்லெண்ணெய்க்கு இது ஒரு வேறு வழி இல்லையா? இதுதானே வழி.
இதுதான் வழி.
இப்படித்தான் நாங்கள் அரைக்க வேணும்.
இதுல எங்களுக்கு அந்த உடல்ல மாவுடிச்சு வறுத்து சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
ஓ.
அதே மாதிரி இதுல போட்டா தான் வாசம்.
வாசம் வருமா?
இந்த மீன் வழியை போட்டா அது ஒரு
அந்த நல்லெண்ணெய்க்குரிய தன்மை இருக்காது மிஷினில் போட்டால.
நாங்கள் மில்லில் போட்டா என்ன செய்வோம்?
ஓமோ.
மில்லில் போட அந்த வாசம் குறைவு தான்.
ஓமோ.
அதே மாதிரி இதுவும் அதே தான். இது வாசம் அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். மற்றது என்ன பிரச்சனை, இந்த நல்லெண்ணெய் வந்து மிஷினில் போடுறத விட இப்படி மரம் செக்கில் ஆட்டுறது தான் உண்மையான சுவையை தருமா?
சுவை.
உண்மையா அதுதானே. மற்றது
அந்த நாளையில எல்லாம் யோசிச்சு தான் எல்லாம் செய்திருக்கிறாங்க.
ஓ.
அந்த மரத்தோட மரம் போட்டால் தான் அதை உடலா உழைக்காத மாவுடிச்சா மா வாசத்தோட வந்து.
ஓ.
அப்போ வரத்து விட அந்த மாதிரி இருக்கும். இது இப்போ மில்லில் போட்டோன்னு இல்லை, மில்லில் அப்படியே சூடு ஒழும்பி வேத்து கொஞ்சத்தால வேத்து மணக்கும்.
ஓ. ஓ, அப்படி அதுக்கு
இது கிடக்கும் இந்த மா.
இதுதான் பரம்பரை பரம்பரையாக 100 வருஷத்துக்கு மேலே செய்து கொண்டு வருகிறோம் இந்த தொழிலை.
இது அப்பட்ட தகப்பன் நாங்கள் எங்கட அப்ப இது மற்றது அதை விட நாங்கள் இப்போ நாலாவது.
ஆமாம்.
இது 20 கிலோ எள்ளு போட்டா.
20 கிலோ எள்ளு.
20 கிலோ எள்ளு போட்டா 12, 13 போத்தல் தெளிய 12 தான்.
20 கிலோ எள்ளு போட்டால் 12 போத்தல்.
12 போத்தல் தான் வரும் தெளியும்.
தெளிக்கிறதுக்கு.
இது வந்து ஆனைக்கோட்டை எண்ணெய் வந்து இலங்கையிலேயே பிரபல்யமான எண்ணெயா?
ஓ, முதலிடம் வந்தா ஆனைக்கோட்டை தான்.
நல்லெண்ணெய். ஆனைக்கோட்டை. உங்கள்ட அந்த பிராண்ட் எனக்கு தெரியும், அதான் கேள்விப்பட்டு எடுக்க கொண்டு வந்தேன் நான்.
இது அப்ப இப்ப பரம்பரை பரம்பரையா நடந்து வருது. இது இப்ப நாலாவது பரம்பரை நடக்குது.
நான் நினைக்கிறேன் இது எத்தனை வருஷம்? ஒரு 100 வருஷத்துக்கு மேற்பட்டு.
ஓ, அப்படித்தான் இருக்கும். ஏன்னா எனக்கே 59 வயது ஆச்சு.
ஓ.
எனக்கு முன்னுக்கு அப்பராக்கள் நடத்தி அதுக்கு முந்தி நடத்தினதெல்லாம் இருக்கு. நான் 100 வயசு இருக்கும்.
ஓமோ. 100 வருஷத்துக்கு மேலே இதை செய்யணும் பாரம்பரியமா?
ஓ, எங்கள் அப்பட்ட காலத்துக்கு மேல அப்பட்ட தகப்பனாக்கள்.
ஓ.
அதெல்லாம் செய்து, பின் அதுக்கு அடுத்து அப்ப இருந்து
முந்தி மாட்டுல ஊத்துறது, இப்ப வசதிக்காக மிஷினில் ஊத்துறது.
இப்ப மிஷின்ல.
இப்ப லேமாசை தான். இது எவ்வளோ லேமாசை எண்ணெய் எவ்வளோ தேவை?
இது எப்படியும் 1 லிட்டர் வரும். ஒரு காப்பு வரும்.
ஒரு கப்போட 1 லிட்டர் காணுமே.
ஓ, 1 லிட்டர் வரும்.
அது பரவாயில்லையா நான் அப்படி செய்கிறது? லேமாசம் பெருசாக எண்ணெய் குடியாதானே.
என்ன திடீரென்று இந்த காற்றுகள் போய் ஏதோ புலா வந்துட்டா.
ஓ, அப்படி. இது இப்போ எந்த என்னம்மா வடியை விட்டு
இது இப்படியே நாங்கள் தெளிச்சு கொண்டு வைக்கிறோம்.
ஓ.
அந்த மண்டி எல்லாம் தெளிஞ்சிடும்.
ஓ.
தெளிஞ்சு ஒரு நாலஞ்சு நாளையால அப்படி எடுத்தா கண்ணாடி மாதிரி வந்துடும்.
ஓ.
அதுக்கு எடுத்து கடைக்கு.
மற்ற இந்த எண்ணெயில என்னென்ன நாங்கள் நம்பர் 1 நம்பர் 2 கண்டுபிடிக்கிறது லோக்கலாக என்னென்ன வாசம் மற்றது.
வாசத்துல கண்டுபிடிக்கலாம். சில பேர் இந்த குச்சி வயல கலந்து விடுறது விற்பாங்க.
ஓ, அது என்னென்னு கண்டுபிடிக்க ஃப்ரிட்ஜில் வச்சா உரையாதுண்டினா?
அது ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் உரையாண்டி.
ஆ.
உரை.
உரையுமா? நல்ல எண்ணெய் நல்லதை வச்சு உரை, அதைத்தான் கேட்குறேன்.
நல்லெண்ணெய் உரையாது. அது இப்படி கையில் விட்டு இப்படி மன தூக்கி போட்டு மணந்தா கொஞ்சம் வாசனை.
ஓ. வாசமாக இருக்கும். ஆனால் லோக்கல் எண்ணெயை வச்சால் பனிக்கு ஃப்ரிட்ஜில் குளிருக்கு உரையுமே.
உறையும்.
அதில் பிடிக்கலாமே.
அதுல பிடிக்கலாம். அது உறையும்.
ஆமாம். இது கருப்பெள்ளு தானே? இது வெள்ளை எள்ளும் இருக்கு.
வெள்ளையும் கருப்பும் சேர்ந்து.
சேர்ந்ததா?
இதுதான் சத்து கூடும்.
ஓ, ஏன்னா நான் ஆனைக்கோட்டை எண்ணெய் தான் நம்ப ஒன்று உங்கள் இடத்தை காரணத்தால் நான் எடுக்க வேணும் வந்து நாலு வெளியில் மக்களுக்கும் தெரியப்படுத்த வேணும் இல்லை.
இது மகன் இங்கேருந்து லண்டன், மற்றது கனடா.
எல்லா இடம்.
எல்லாம் போகுது எங்களை. எல்லா இடம் பேராக தான் இருக்கும்.
இப்போ நாங்கள் சுற்றி கொண்டே வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். நின்றால் வந்து பின்னுக்கு அடிச்சு போடும். இது வந்து இவர்களோட கடை. இது ஆனைக்கோட்டை மூத்த விநாயகர் கோயிலுக்கு பின் வீதியில் இருக்குது. பிகேடி. இதுதான் யாழ்ப்பாணத்திலே எல்லாரும் பேசப்படும் நல்லெண்ணெய். எல்லாரும் விரும்பி வாங்குறதும் இந்த நல்லெண்ணெய். புண்ணாக்கும் விற்கணும் ஆடு மாட்டுக்கு.
புண்ணாக்கு, நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் உங்களுக்கு விரும்பின கணக்குக்கெல்லாம் வாங்கலாம். கால் போத்தல், அரை போத்தல், ஒரு போத்தல். தொகையாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகிறது, வெளிநாட்டுக்காரரும் கூட வந்து வாங்குறது. சொரியாவும் இருக்குது. இது வந்து கூட யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்கும் தெரியும். நான் தெரியாத ஆட்களுக்கு சில பேருக்காக நான் எடுத்து இந்த வீடியோ போடுறேன். இதுதான் டிகேடி தில்லையம்பலம் ஐயா நாலாவது தலைமுறையாக இதை செய்யணும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.